சத்யஜோதி டி தியாகராஜன் வழங்க செந்தில் தியாகராஜன் அருண் தியாகராஜன் தயாரித்திருக்கும் படம் தலைவன் தலைவி இப்படத்தை கடைக்குட்டி சிங்கம் உள்ளிட்ட பல்வேறு படங்களை தந்த ஆர் பாண்டிராஜன் இயக்குகிறார் விஜய் சேதுபதி நித்யா மேனன் உள்ளிட்ட ஏராளமான நட்சத்திரங்கள் இப்படத்தில் நடிக்கின்றனர் குடும்ப பின்னணியில் இப்படம் உருவாகி இருக்கிறது இப்படத்தின் பத்திரிகை மீடியாக்கள் சந்திப்பு இன்று நடந்தது இதில் படக்குழுவினர் கலந்து கொண்டனர் இந்நிகழ்வில் விஜய் சேதுபதி பேசும்போது எனக்கும் இயக்குனர் பாண்டியராஜுக்கும் நீண்ட நாட்களாக சண்டை இருந்து வந்தது ஒரு கட்டத்தில் அந்த சண்டை முடிவுக்கு வந்த பிறகு தலைவன் தலைவி படத்தில் இணைந்து இருக்கிறோம் என்று பரபரப்பான தகவலை கூறினார் விஜய் சேதுபதி என்ன பேசினார் என்பதை இப்போது காணலாம் ஆரம்பித்தது தெரியல ஆரம்பிக்கிறதே ஒரு ஒரு நிறையா சண்ட சச்சரவு நடுவில் தான் அந்த படம் முதல்ல தொடங்குது முதல்ல இயக்குனரும் நடிகரும் ஒன்று சேர அந்த அந்த விஷயம் தொடங்குறது வந்து ஒரு எங்களுக்கே எதிர்பார்க்கல நானும் வந்து என்றைக்குமே இவரோட வேலை செய்யக்கூடாதுன்னு இருந்து அவரும் என்னோட வேலை செய்யக்கூடாதுன்னு இருந்து அதுக்கப்புறம் அவர் ரொம்ப சாதாரணமான ஒரு ரெண்டு பேருக்கும் பெருசாக தனிப்பட்ட முதல்ல கோவம் இல்லாதனால ஒரு சின்ன ஒரு பூ மலர்வதை போல் அந்த அன்பு வந்து நேர கோவம் எல்லாம் மறந்து ஒரு அந்த மறந்து அதுக்கப்புறம் வந்து அவர் கதை சொல்லி அதுக்கப்புறம் படப்படப்படம் எல்லாமே நடந்துருச்சு ஒரு கிட்டத்தட்ட ஒரு எனக்கு அவர் ரெண்டாயிரத்தி ஒம்பதுலேருந்து தெரியும்னு நினைக்கிறேன் லெசண்ட் ரெண்டாயிரத்தி ஒம்பதுலேருந்து தெரியும் இன்றைக்கு தான் மதம் பேசினேன் அவர் நேஷனல் அவர் வரும்போது நான் அவர் என்னோடய தென்மேற்பட்ட படத்துக்கு அடிக்கலாந்து இன்வைட் பண்ண போனேன் நானும் ஒரு மட்டும் தகுந்தோம் அவருக்கு வந்த மெசேஜ் எதுவும் நான் தான் படிச்சு சொன்னேன் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கும் நான்தான் படித்தேன் அப்படின்னு சொன்னேன் ஸோ இது ஒரு ஒரு பெரிய சர்க்கிள் வந்து ஒரு கம்ப்ளீட்டான மாதிரி இருந்தது ஸோ இந்த படம் தொடங்கினதே ரொம்ப ஒரு அழகான அற்புதமான ஒரு அனுபவம் அப்புறம் எங்கள் ப்ரொடக்ஷன் கம்பெனி சத்யஜ்யோதி பற்றி ரொம்ப நாள் தெரியும் ஆனால் அவங்க மூன்றாம் பேரை இதெல்லாம் அவங்க பண்ணவங்க அது அங்கே தான் தொடங்கியிருக்காங்கிறது எனக்கு பெரிய ஆச்சரியம் சார் உங்கள் ப்ரொடக்ஷன் வேலை பார்த்துல எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம் சார் ரொம்ப பெரிய சந்தோஷம் சார் வந்து இவ்வளோ படங்கள் பண்ண இந்த நிறுவனத்தோடு நான் வந்து முதல் முறை செய்த படம் மண்டல வந்து இலி அந்த ரொம்ப பெருமையாகவும் இருக்குது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது நாங்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக படம் பண்ணுவோம் சார் ரொம்ப நன்றி அது அப்புறம் எங்கள் ஹீரோயின் நித்யாவோட நான் டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்து நைன் டுவெண்ட்டி நைன் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் வந்து நைன்டீன் ஒன் ஏ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலையாளப்படுவோம் இல்லை ஒரு சின்ன கெஸ்ட்ராஃபர் அது ஃபீமேல்ஸ் ஃபிலிம் அந்த டைரக்டர் வந்து அவங்க பேர் இந்து ஸோ அவங்க நித்யா தான் நினைக்கிறாங்க எனக்கு தெரியாது ஆக்சுவலாக வந்து இந்துவோட கதை பிடிச்சி போய் அவங்களுக்காக பண்ணலாம்னு சொல்லி போன கதை அப்போ ரெண்டு பேரும் ஏதாவது ஒரு நல்லா விழா செஞ்சதோ ஒரு படம் ஒப்படணும் அப்படின்னு பேசி வந்தது அதுக்கப்புறம் இப்படி நடக்கும் எதிர்பார்க்கலை ஏன்னா இந்த மாதிரியான ஒரு படம் நித்யாவோட ஒப்புன்னு மேலே ஆசை இருந்துச்சு ஆனால் இந்த மாதிரியான ஒரு படத்தில் அவங்களோட ஒப்பு பெரிய சந்தோஷம் படம் பார்க்கவும் எல்லாருக்கும் தெரியும் இந்த கதாபாத்திரத்தில் நித்யா ஒருத்தவரை வேறு யாரையும் என்ன பண்ண முடியாது பெருமையும் அவங்க பண்ண எல்லா படத்துலேயும் அவர் தான் நினைக்கிறேன் நித்யா ஒரு படம் நடிச்சாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த அந்த இடத்துல வேறு ஒருத்தரை வச்சு பார்க்கவே முடியாது அதுதான் நித்யா ஏன்னா அது சும்மா வந்தோம் இது சீனு இது டயலாக் ஓகே இது கோரியோகிராஃபி இதை நடிப்போம் அப்படின்லாம் இல்லை அதை முழுமையாக புரிஞ்சுக்கிட்டு அது என்ன பண்ணலாமோ இன்னும் எப்படிலாம் பண்ணலாமோ டைரெக்டுக்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாத்தையும் சரியாக புரிஞ்சுட்டு அதை அதை சரியாக பண்ணிடணும் மெனக்கிடக்கூடிய ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு ஆர்டிஸ்ட் நான் நித்தியா ஒர்க் பண்ணுறது ரொம்ப பெரிய சந்தோஷம் தேங்க்ஸ் நித்யா இந்த படத்துல வந்து ரொம்ப நன்றி பாண்டராஜர் பற்றி சொல்லிட்டேன் சண்டையை பார்த்து தான் சொன்னேன் ஆனால் நிறைய பேர் ஒர்க் பண்ணியிருக்கோம் ஆனால் இது ஒரு பிரயாணம் மாதிரி வச்சுக்கோங்களேன் ரொம்ப தூரம் பிரயாணம் போயிட்டே இருக்கும் அந்த பிரயாணம் செய்யப்பட்டு ஒரு ஐநூறு கிலோமீட்டர் பிரயாணம் பண்ணுறேன்னா ஒவ்வொரு கிலோமீட்டரும் மனசு தங்காது ஆனால் அது ஒரு ஒரு அஞ்சாறு இடம் இருக்கும் எங்கேயாவது இழைப்பாடு இருக்கும் எதாவது இடத்துல உட்காந்து ரசிச்சிருப்போம் எங்கேயாவது சாப்பிட்ருப்போம் இங்கேயும் சும்மா வெறும் நெய் இருந்திருக்கும் சில இடத்துல மேகங்கள் அழகாக இருக்கிற அழைச்சிருக்கும் படங்கள் எடுத்திருக்கோம் அந்த ஞாபகங்கள் மட்டும் வந்து அந்த பிரயாணத்தினுடைய மெமரிஸ் அந்த மெமரிஸ் வந்து திரும்பி திரும்பி ஒரு முறை நினைக்கும் போது அந்த பிரயாணத்துக்கு போயிட்டு வரலான்னு தோணும் அந்த மாதிரி நான் அவரோட வேலை பார்க்குறேன் ரொம்ப அற்புதமான பிரயாணத்தில் இருக்கக்கூடிய ஞாபகங்களும் முக்கியமான ஞாபகம் வந்து இயக்குனர் திரு பாண்டியராஜருடைய எழுத்துல இயக்கத்துல வேலை பார்த்தது அப்கோர்ஸ் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் அந்த மனுஷன் டார்ச்சராக இருந்தாலும் சொல்லுவாங்கல்ல இந்த இவரோட படத்துல இவங்க பசங்கப்படுத்துவாங்க யாரோ பையன் அடிக்கிறதுக்கு ஆள் சின்ன ஒரு பையன் இல்லையா அந்த மாதிரி ப்ரொடக்ஷன் கம்பெனியை எங்களை அடிக்கிறதுக்கு ஆள் வச்ச மாதிரி இருந்தால் தான் அவங்க ரெண்டு பெரிய வந்து நித்தியாமீன விஜய் சேவை வச்சு டார்ச்சர் பண்ணுங்க அப்படின்னு நினச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் சும்மா சொல்கிறேன் ஆனால் நிஜமாவும் சொல்கிறேன் சும்மா மாதிரி நஜமா சொல்கிறாங்க மாதிரி சும்மா சொல்கிறேன் எப்படி பட பட ஆனால் ரசித்தோம் ஷூட்டிங்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கடைசி நாள் அங்கே உட்காந்து ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் உட்காந்து நாங்கள் எல்லாம் பேசிட்டு இருந்தோம் என்ன போகிறதுக்கு மனசு இல்லை இன்னும் இந்த ஷூட் வந்து இன்னும் ஒரு ஒரு வாரம் சும்மா ஏதாச்சும் எடுக்கலாமா அப்படின்னு தோணுச்சு அந்த அளவுக்கு ஏன்னா அது ஒரு பெரிய குடும்பமாக இருக்குது எல்லாருமே சரி தீபாக்காவாக இருக்கட்டும் சரணசாராக இருக்கட்டும் ரோஹனாக இருக்கட்டும் இந்த தங்கச்சாரஞ்ச ராக ராகவர்த்தி அவங்க பேர் என்ன சார் ரோஷினியாக இருக்கட்டும் குழந்தைங்களாக இருக்கட்டும் மகிழினி ஆக்சுவலாக அந்த குழந்தை வந்து முதல்ல ஆண் குழந்தை அந்த ஸ்கிரிப்டில் மகிழ் அவள் பேரை மகளினி மகிழ் வந்ததுக்கப்புறம் அது அதோட சரியா அவளோட சரியான சாய்ஸ்ன்னு சொல்லி இந்த இந்த படத்தில் எங்களை ஆசீர்வதிக்க வந்த தெய்வம்னா அது மகிழினி தான் வைக்கிறேன் அந்த இவர் பேப்பரில் எழுதுனதை எப்போ இவர் வாடகைக்கு எழுதி வச்சிருக்காரு இவங்க சண்டை இருக்காங்க குழந்த தூங்குது திடீர்னு குழந்தை மொழிக்குது திடீர்னு குழந்தை பேசுது அப்படிலாம் இவர் தெரிந்தும்போது நம்மளாம் நடிச்சுக்கோம் ஒரு ஒரு வயசு குழந்தை இதெல்லாம் பண்ணணும்னா எப்படி தான் எக்ஸிக்யூட் பண்ண போகிறாங்கன்னு எனக்கு பெரிய ஆச்சரியமா இருந்தது கேட்டேன் சரிதான் நடக்குமா சார் எழுதி வச்சிருக்கீங்கன்னா நான் நிரப்போம் சார் வாங்க சார் அப்படின்னு ஏன்னா நான் பசங்க பண்ணியிருக்கேன் பசங்க விட்டு பண்ணியிருக்கேன் எனக்கு தெரியும் நான் நான் எதுவும் பேசுகிறார் இப்போ ஓகே அதெல்லாம் கொஞ்சம் வளர்ந்த குழந்தைங்க இந்த குழந்தை எப்படி எனக்கு பசங்க ஒன்றுலேயே ஒரு ஒரு குழந்தை வந்து வீட்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கணும் அது நான் அது நான் நான் அந்த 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 ஷார்ட் ரொம்ப ரசித்தேன் அந்த ஒரு அந்த ஒரு குழந்தை வந்து அந்த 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 கதையோ அந்த காட்சியோ வந்து ரொம்ப நிஜமானதாக உயிர் மாற்றேன் அந்த குழந்தை எதுலேயும் பார்ட்டிசிபேட் பண்ணாலும் பரவாயில்ல அது சுட்டிக்கிட்டு இருக்கும்போதே வந்து அது ரொம்ப உயிர் உள்ளதாக அந்த மாதிரி மகிழ் அப்புறம் முத்துமணி மாலை ரெண்டு முத்துமணி பேருக்காங்க கூட கொஞ்சம் வளர்ந்த குழந்தைதான் அது ஆனால் மகிழ் வந்து ரொம்ப குட்டி பார்ப்பா ஆனால் இந்த கதையில் ஒரு டைரக்டர் என்னெல்லாம் எதிர்பார்த்தாதோ அது அத்தனையும் ரொம்ப அழகாக பண்ணா ஒரு செய்தியில் எங்களை புரிஞ்சுக்கிட்டா ஓகே இந்த ஷார்ட் எடுக்கிற நேரம் மட்டும்தான் இவங்க கூட இருக்கணும் இல்லையா மற்ற நேரம் நான் எங்கள் அப்பாவோட இருந்துக்கலான்னு பட் அந்த குழந்தை வந்து நித்யாவோடையும் கூட ரொம்ப பெட்டாக இருந்தது என்னை பார்த்து கொஞ்சம் பயப்படும் மகிழ் வந்து இந்த படத்துக்கு வந்து எங்களுக்கு வந்து எங்களையும் எங்கள் தயாரிப்பாளரையும் படம் பார்க்குறவங்க எல்லாரையும் கண்டிப்பாக மகிழ்விக்கக்கூடிய ஒரு ஒரு அவள் சீன்லாம் வந்து அவங்க எல்லோரும் ரொம்ப பிடிக்கும் அது அவ்வளோ உயிர்வட்டமாக இருக்கு நம்ம அப்புறம் எங்கள் தந்தையாக பாராட்டினா இல்லை சொல்லணும்னா எங்கள் டீமில் வந்து அவ்வளோ பெரிய ஆக்டர்ஸ் இருக்காங்க செம்பன் வினோத் சார் அப்புறம் அவங்க அவங்க ஒய்ஃபானன் அவங்க ஜானிக ஜானிகமாரியோ அவங்க இப்படி படத்தில் வந்துட்டு போகிற இப்போ இன்ரொடியூஸ் பண்ண அந்த நாகப்பாம்பு வினோத் சாகர் எல்லாருமே சரி படத்தில் இருந்த எல்லாருமே இந்த படத்தை ரொம்ப யோகி பாபு சார் எல்லாருமே சரி இந்த படத்தை ரொம்ப பரவாமல் அப்படி இருக்காங்க அவங்க வேலை நாங்கள் டப்பிங் பார்க்கும்போது ரொம்ப ரசித்தோம் படம் ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது நிறைய பேர் வந்து சொன்னாங்க இது எங்களோட கதையை பார்க்குற மாதிரி இருந்தது ஸோ படம் பார்க்க உங்களுக்கும் அப்படி தாங்க இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம் ஸோ தொள்ளி இருபத்தஞ்சு ரிலீஸ் ஆகுது முக்கியமாக சனா சனா எதிர்பார்க்கல நான் வந்து ஒரு ஆல்பமே வந்து இவ்வளோ சிறப்பாக பண்ணி தருவார் பழக்கமாக அது பண்ணுறது தான் பட் நம்ம படம் வரும்போதில் கொஞ்சம் எல்லாம் சரியாக அமைஞ்சுன்னு ஒரு பயம் இருக்கும் பட் சண்ணா வந்து இந்த படம் ரொம்ப பக்கமாக பண்ணி கொடுத்தாரு கேமராமேன் சுகுமார் ஆர்ட் டேரக்டர் வீர சிம்மர் இது ஃபைட் மாஸ்டர் கலை எனக்கு அந்த பையனை வந்து ரெண்டாயிரத்து பத்தொன்பது தெரியும் அவன் எல்லாம் போய்ட்டையும் சூப்பராக பண்ணி கொடுத்தான் கலை அப்புறம் பாபா பாஸ்கர் ஸோ இது ஒரு ஃபுல் பேக்ட் என்டர்டெய்னர் படம் பார்க்கும்போது கண்டிப்பாக எல்லாரும் ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்னு நாங்கள் முழுமையாக நம்புறோம் ஜூலை டுவெண்ட்டி ஃபிஃப்த் ரிலீஸ் ஆகும் தேட்டருக்கு வந்து பாருங்கள் ரொம்ப நன்றி தேங்க்ஸ் ஸோ மச்